namtamilar கட்சியினுடைய கலந்தாலோசனை கூட்டத்தில் நேற்று ஒரு பெரிய ரகலையே வெடிச்சிருக்குது திருநெல்வேலியில. 50க்கும் மேற்பட்டவர்கள் சீமானின் சுய ரூபத்தை தெரிந்து கொண்டு அந்த கட்சியிலிருந்து வெளியேறி இருக்கிறார்கள். சீமான் வெளியில போங்கன்னு ஒருமையில திட்டி எல்லாரையும் விரட்டி இருக்கிறாரு. அங்க வந்து சக நிர்வாகிகளை இன்னொரு சக நிர்வாகி அடிக்க பாய்கிறார். என்ன நடந்துச்சு திருநெல்வேலியில அந்த கூட்டத்துல அப்படிங்கிறத பத்தி நாம இன்னைக்கு விரிவாக பேச இருக்கின்றோம். அந்த இளைஞர்கள் அந்த கட்சிக்காக தங்களுடைய வாழ்நாளை, தங்களுடைய வயதை தொலைத்தவர்கள், தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்தவர்கள், தாங்கள் கஷ்டப்பட்டு ஈட்டிய பணத்துல சோரட்டி ஒட்டி வந்து அந்த கட்சிக்காக வேலை செய்து வளர்த்தவர்கள் ஒரே நாள்ல வெளில போங்களான்ட்டு சீமான். நான் சொல்றேன், இன்னைக்கு இந்த வீடியோக்கு கீழே வந்து இன்னொரு 4 பேர் திட்டுவீங்கல்ல சீமான் ஆதரவாளர்கள், உங்களுக்கு நாளைக்கு இதே நிலைமை தான். அதை புரிஞ்சுக்குங்க அப்படிங்கிறத தெளிவா சொல்றேன், தெளிவா சொல்றேன். ரைட், இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு செய்தி சொல்றேன். இப்போ அந்த நான் பேர் சொல்ல விரும்பல, அந்த சகோதரருடைய பேர் சொல்ல விரும்பல. அந்த சகோதரர்கிட்ட வந்து அவரும் நேற்று இந்த கட்சியில இவங்களை எல்லாம் வெளில போங்கன்னு சீமான் சொன்ன போது ஏன்னா அவர் அப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி உரிமையோடு கேள்வி எழுப்பிய இன்னொரு தம்பி எல்லாரையும் சேர்த்து வெளில போன்னு திட்டுறாரு சீமான். அதுல ஒரு சகோதரர்கிட்ட நான் போன்ல அழைத்து பேசினேன், என்ன நடந்துச்சு அப்படிங்கிற செய்தியை அறிந்து கொள்வதற்காக அந்த சகோதரரிடம் பேசினேன். அப்ப அந்த சகோதரர் சொன்னார், அண்ணே உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா, 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் திருநெல்வேலியில உங்களை சந்திச்சேன். நீங்க வந்து கேடிசி நகர்ல ஒரு, நான் தூத்துக்குடிக்கு போயிட்டு இருக்கிறேன், போறவள்ள கேடிசி நகர்ல ஒரு தேநீர் கடையில உங்களை சந்திச்சேன். அப்ப நான் உங்ககிட்ட கேட்டேன், அவர் என்கிட்ட கேட்டிருக்காரு, ஏன்னா இப்படி namtamilar கடுமையா அடிக்கிறீங்க, விமர்சிக்கிறீங்க, சீமான கடுமையா விமர்சிக்கிறீங்க, நான் உங்ககிட்ட கேட்டேன். அப்ப நீங்க ஒரு பதில் சொன்னீங்க, எனக்கு உள்ளபடியே ஞாபகம் இல்லை. அந்த சகோதரர் சொன்னார், எனக்கு மறந்துடுச்சு. அந்த சகோதரர் சொன்ன பதில், தம்பி நீங்களாம் இப்பதான் ஃபர்ஸ்ட் இயரு, ஃபைனல் இயர் வரும்போது சீமான் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிரும், ஃபர்ஸ்ட் இயர் அதனால நீங்க எல்லாம் இப்ப துடிப்பாக தான் இருப்பீங்க, ஃபைனல் இயர் வரும்போது இன்னும் ஒரு 3 வருஷம் போகும்போது உங்களுக்கு சீமானுடைய சுயரூபம் தெரியும். அன்னைக்கு நான் இன்னைக்கு எப்படி விமர்சிக்கிறேனோ இதை விட கடுமையாக நீங்கள் சீமானை விமர்சிக்கக்கூடிய இடத்துக்கு வருவீர்கள் என்று நீங்கள் சொன்னீங்க. இன்னைக்கு அந்த இடத்துக்கு நாங்க வந்து நிக்கிறோம். என்ன சத்தியமான வார்த்தை. நான் இப்போ இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய சீமானை நம்பி ஏமாந்து கொண்டிருக்கக்கூடிய அப்பாவி இளைஞர்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு இதான் நிலை. காளியமான பிசுறுன்ட்டாரு. இன்னொரு தங்கை, நான் பேர் சொல்ல விரும்பல, ஏன்னா அந்த தங்கையைத்தான் அவர் குறிப்பிட்டாரான்னு தெரியல. அந்த தங்கையை வந்து அவளும் போட்டுண்டா கட்சியை விட்டு, அவன் என்ன ஒழுக்கமா அப்படின்னு அந்த தங்கையும் கண்ணிய குறையில்லாமல் பேசுகிறார். ஒட்டமானே அவர் என்ன சொன்னாருன்னு தெரியும், அதனால உங்களை எல்லாம் வச்சு பார்க்க மாட்டார். ரைட், என்ன நடந்துச்சு திருநெல்வேலியில அதை நம்ம பேசுவோம். ஒன்று, அதுக்கு போறதுக்கு முன்னாடி மிக முக்கியமா ஒண்ணு சொல்லிட்டு போறேன். போகிற போக்குல நேத்து சீமான் கல்வி கண் திறந்த மாமேதை பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை சர்வாதிகாரின்னு சொல்லிட்டு காமராஜரை சீமான் தன்னோடு ஒப்பிடுகிறார். இது அயோக்கியத்தனத்தோட உச்சம். தனி வாழ்விலும் பொது வாழ்விலும் ஒழுக்கத்தினுடைய சிகரமாக இருந்தவர் பெருந்தலைவர் காமராஜர். எளிமையின் சிகரம், ஒழுக்கத்தின் சிகரம். உங்களுக்கு எளிமையும் கிடையாது, ஒழுக்கமும் கிடையாது. பெருந்தலைவர் காமராஜரை உங்களோடு ஒப்பிடக்கூடாது சீமான். நேருவை உங்களோட ஒப்பிடக்கூடாது. பண்டிதர் ஜவஹர்லால் நேருவை உங்களோட ஒப்பிடக்கூடாது. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இது அயோக்கியத்தனத்தோட உச்சம்னு சொல்லிட்டு வீடியோவுக்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthilvel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு, சீமானுக்கு எனக்கு எந்த தனிப்பட்ட வாய்க்காரப்பு சண்டையும் கிடையாது. சீமான் ஆபத்தான மனிதர் தமிழ்நாடு அரசியலுக்கு என்ற ஒரே காரணத்துக்காக, ஒற்றை காரணத்துக்காக நான் சீமானை எதிர்க்கிறேன். அதை முதல்ல தெளிவுபடுத்திக்கிறேன். ஒன்று, ஏன்னா ஏதோ சீமானுக்கு எனக்கு வாய்க்காரப்பு சண்டைன்னு நினைச்சாங்க. ஒண்ணு. இப்ப நேற்று திருநெல்வேலியில கலந்து ஆலோசனை கூட்டங்க. இந்த கலந்து ஆலோசனை கூட்டம்னா என்னங்க? கலந்து ஆலோசிப்பது தானே. எல்லாரும் வருவாங்க, ஒவ்வொரு நிர்வாகிட்டையும் கருத்து கேட்பாரு அந்த கட்சியினுடைய தலைவர். நீங்க சொல்லுங்கப்பா, நீங்க சொல்லுங்கப்பான்னா கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய சிக்கல்களை அந்த சகோதரர்களோ சகோதரிகளோ எடுத்து பேசுவாங்க. மாற்று கருத்து இருக்கும். ஒரே வீட்டுல அண்ணன் தம்பிக்குள்ளேயே 1000 சண்டை இருக்கும் தானே. அப்போ ஒரு கட்சினா கண்டிப்பா பிரச்சனை இருக்கும். அண்ணே அவன் என்ன தெரியுமா பண்ணானே, அண்ணே அவன் என்ன தெரியுமா என்ன பண்ணா, அண்ணா இவன் இப்படின்னு மாத்தி மாத்தி சொல்லுவாங்க. ஒரு தலைவர் எல்லாத்தையும் பொறுமையா கேட்டு அதுல இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை ஆராய்ந்து யார் பக்கம் சரி தப்புன்னு பார்த்துட்டு, சரிப்பா ஏப்பா இந்த விஷயத்துல உன் பக்கம் தான்ப்பா தப்பு, ஏமா இந்த விஷயத்துல உங்க பக்கம் தான்ப்பா தப்பு, சரி நீ இந்த இடத்துல நீ சரி பண்ணிக்கப்பா, ஏமா நீ இந்த இடத்துல நீ மாத்திக்கமா, எல்லாம் சரி பண்ணிக்க, எல்லாம் சரியாயிடுச்சா, ஒன்னும் பிரச்சனை இல்லையா, ரைட், எல்லாம் விட்டு கொடுத்து நல்லபடியா போங்க, அடுத்தது என்னப்பா அப்படின்னு அடுத்த கட்டத்துக்கு கட்சியை நகர்த்தும். முதல்ல இதுக்கு காது வேணும். சீமானுக்கு காதே கிடையாது. சீமானுக்கு காதே கிடையாது, வாய் மட்டும்தான். ஏன்னா யார் சொல்றதையும் கேட்கறது கிடையாது. ரெண்டு காதையும் ஈயத்தை ஊத்தி அடைச்சாச்சு, சரியா? பேச்சு மட்டும்தான், காது கிடையாது. அதனால இவங்க சொல்றதை கேட்க தயாரா இல்லை. கலந்தாலோசனை கூட்டத்துல போயிட்டு சீமான் என்ன பண்ணிருக்கிறாரு, எல்லா செல்போனையும் முதல்ல வாசலே புடுங்கியாச்சு. பவுன்சர்ஸ், சீமானுக்கு பாதுகாப்புக்கு யார் இருக்காங்க? பவுன்சர்ஸ். நான் என்ன கேட்கேன், பெருந்தலைவர் காமராஜரோடு சீமான் தன்னை ஒப்பிடுகிறாரே, பெருந்தலைவர் காமராஜர் பவுன்சரை வச்சுட்டு சுத்திட்டு இருந்தாரா? சாமானிய மக்களோட ரோட்ல உட்கார்ந்துருவாரியா? நீங்க உங்க சொந்த கட்சிக்காரனோட மீட்டிங் போடுறதுக்கு என்னத்துக்கு பவுன்சரு? யாரை பார்க்க போறீங்க? சொந்த கட்சிக்காரன் தானே பார்க்க போறீங்க. இது கேக்கு பவுன்சரு? பவுன்சர். இந்த பவுன்சர்ஸ் சம்பளத்துக்கு வேலை பார்க்கக்கூடிய இந்த பவுன்சர்ஸ் சொந்த கட்சிக்காரன் சீமானுக்காக போய் வால்போஸ்ட் ஒட்டி பிரச்சாரம் பண்ணி தெரு தெருவா அலைஞ்சி பொண்டாட்டி பிள்ளைகிட்ட திட்டு வாங்கி அப்பா அம்மாட்ட திட்டு வாங்கி இந்த கட்சிக்காக தன்னுடைய வாழ்நாள் எல்லாம் உழைத்த உழைப்பை சேமித்த சேமிப்பை எல்லாம் செலவழிச்சு வேலை செஞ்சாலும் கட்சிக்காரன். இவனை இந்த சம்பளத்துக்கு வேலை பார்க்குற பவுன்சரு வரிசையில வாங்குறான், செல்போன் அங்க வச்சுட்டு போங்கிறான், செல்போனை புடிங்கிட்டு அனுப்புறான். கட்சிக்காரன் கேட்கறான், எங்க கட்சி மீட்டிங் தான் அப்படின்னா அதெல்லாம் கிடையாது, செல்போனை கொடு.
பெரியவர்கள், வயதில் பெரியவர்கள், என்னிலும் பெரிய ஐயா ஒருத்தர் பேசுறாரு, பார்க்கவே எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. அந்த ஐயா சொல்றாரு, ஏன் செல்போனை நாங்க அணைச்சு வச்சுக்கிறோங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிறோம், சைலண்ட்ல வச்சுக்கிறோம்னு சொன்னாங்க, அதெல்லாம் கிடையாதுன்னு புடிங்கிட்டு விட்டாங்க. இந்த கோயில்ல செருப்புக்கு டோக்கன் போடுற மாதிரி போட்டிருக்காங்க. எல்லாத்தையும் வாங்கிட்டு உள்ள அனுப்பியாச்சு. உள்ள போன உடனே சீமான் கலந்து ஆலோசனை கூட்டம். கலந்து ஆலோசனை ஏதோ கலந்து ஆலோசிக்க போறான்னு நினைச்சா வழக்கம் போல இந்த என்ஜாய் என்ஜாய் பாட்டுல வரும்ல, மலையே மண்ணே அப்படிங்கிற மாதிரி பாட ஆரம்பிச்சிருக்காரு. மலை என்றால் என்ன, மண் என்றால் என்ன, ஆறு என்றால் என்ன, இதைத்தான் அவன் கேட்டுத்தானே கட்சிக்கு வந்திருக்கான். நீங்க பேசுற இந்த அரசியலால் ஈர்க்கப்பட்டுத்தான் அந்த இளைஞர்கள் கட்சிக்கு வந்திருக்கிறார்கள். இப்ப அங்க அதை பேசணும், அதை பொதுக்கூட்டத்துல பேசணும். அங்க என்ன கேட்கணும், எப்ப என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்கணும். இது எல்லாத்தையும் பேசிக்கிட்டே இருக்காரு, நேரம் கடந்துகிட்டே இருக்கு. இப்போ பார்வின் அப்படிங்கிற இளைஞர், அவர் வந்து இளைஞர் பாசறையினுடைய அமைப்பாளர், மாவட்ட அமைப்பாளர். அவர் இந்த கட்சிக்காக பல ஆண்டுகளாக கடுமையாக உழைத்த ஒருவர். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நிறுத்தப்பட்ட சகோதரிக்காக அவர் தேர்தல் வேலை பார்த்தவர். அவரு சில மாற்று கருத்து இருக்குது, அவரை எந்திரிச்சு பேச போறார். நான் இங்க எந்த சமூகங்களின் பெயரையும் குறிப்பிட விரும்பல, ஏன்னா தேவையில்லாத இன்னொரு பதட்டத்தை நான் கிரியேட் பண்ண மாட்டேன் எப்பொழுதுமே. ஆனால் விரும்பினாலும் விரும்பாட்டாலும் இங்க எல்லாருக்கும் தலையில என்ன இருக்கு, ஒரு சமூகம் சுமத்தப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில அவரு எழுந்து பேச ஆரம்பிக்கும் போது அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர் வச்சுக்கோங்க, தென் மாவட்டத்தில் பரவலாக இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை சேர்ந்தவர். அவர் சமூகத்தை சொல்லி, நீ வந்து சாதிய உணர்வோடு இருக்க, நீ சாதியை பத்தி பேசுற அப்படி இப்படின்னு அவரை திட்டி நீ உட்கார்றா அப்படின்னா, அவரு அங்கிருந்து இன்னொரு நிர்வாகியை காட்டி அவரு கூட தான் நேத்து முந்தா நாள் கூட பேசும்போது அவரு சாதியை சொல்லி பேசுறாரு, அவர் தான் வந்து இன்னும் சாதிலாம் சொல்லி பேசுறாருன்னு அப்படின்னு சொல்ல, அந்த நிர்வாகி இவரை அடிக்க பாய ஒரே கலவரம் உள்ள. இப்போ சொந்த கட்சிக்குள்ளேயே சாதி சண்டை இழுத்து விட்டார் சீமான். நான் எவ்வளவு ஆபத்தானவர்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், புரியுதா உங்களுக்கு? சொந்த கட்சிக்குள்ளேயே சாதி சண்டை இழுத்து விட்டு ஏன் இப்போ பிரச்சனை தகராறு. அப்போ நீங்க என்ன செய்யணும், நீங்க ரெண்டு தரப்புக்கும் பொதுவா இருக்கணும். அவர் தானே ஒரு நல்ல தலைவர், ரெண்டு தரப்புக்கும் பொதுவா இருக்கிறவங்க தானே நல்ல தலைவர். இவர் என்ன சொல்றாரு, வெளில போடா, வெளில போடா. ஏற்கனவே வெளில போனா கட்சி ஏன் கட்சி, நான் பேசுறத கேட்டு ஏன் நான் சொல்றதை மட்டும் கேட்கறதா இருந்தா இரு, இல்லைன்னா எல்லாம் இருந்துச்சு வெளில போ. எப்படி சிறப்பு. இதை நீங்க என்னைக்கு சொல்லியிருக்கணும் தெரியுமா திரு சீமான்? திங்கிறதுக்கு சோறு இல்லாம ஏவிஎம் சுடுகாட்டுல, ஏவிஎம்க்கு பின்னாடி, ஏவிஎம் ஸ்டுடியோக்கு பின்னாடி ஒரு சுடுகாடு இருக்கு, அந்த சுடுகாட்டுல நான் படுத்து கிடந்தேன் நீங்க சொன்னீங்கல்ல. படுத்து கிடந்த பொழுது namtamilar இயக்கம் என்று ஒன்றை எல்லோரும் சேர்ந்து ஒருங்கிணைத்து, நீங்க ஏதோ திரைப்படத்துல ஒரு இயக்குனரா இருந்திருக்கிறீங்க, அதனால ஒரு சின்ன அடையாளம் உங்களுக்கு கிடைச்சிருக்குதுங்கிறதுனால உங்களை தலைமை ஒருங்கிணைப்பாளராக வைக்க வேண்டும் என்று எல்லோரும் சேர்ந்து இந்த இயக்கத்தை கட்டி, நீங்க இந்த இயக்கத்தை கட்டல, எல்லாரும் சேர்ந்து, எல்லாரும் சேர்ந்துனா யாரு, ராஜீவ்காந்தி, கொளத்தூர் மணி அண்ணா, எல்லாரும் இந்த மாதிரி பலரும் சேர்ந்து, வெற்றிக்குமரன், மதுரை, இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு இயக்கத்தை கட்டி, சரி இவரை தலைமை ஒருங்கிணைப்பாளரா வைப்போம்னு சொல்லிட்டு அங்க இருந்து உங்களை கூப்பிட்டு தலைமை ஒருங்கிணைப்பாளரா வைக்கும் போது, ஏன் இயக்கம் நீங்க எல்லாம் வெளியில போங்கன்னா அன்னைக்கே நீங்க தனிமரமா இருப்பி எல்லாரும் வெளியில போயிருப்போம்.
அன்னைக்கு சொல்லல. அன்னைக்கு இவங்க எல்லாரும் உங்களுக்கு தேவைப்பட்டாங்க. அன்னைக்கு தேவைப்பட்டாங்கல்ல, அன்னைக்கு தேவைப்பட்டாங்க. இவர்கள் எல்லோரும் உழைத்து உருவாக்கி கொடுத்த பணத்தில் தான், நல்லா கேட்டுக்குங்க, சீமானை இப்பொழுது ஆதரிக்கக்கூடிய தம்பி தங்கைகளும் கேட்டுக்குங்க, நீங்க எல்லாரும் உழைத்து கொடுத்த பணத்துலதான் சீமான் 2.5 லட்சம் ரூபாய் மாச வாடகையில சொகுசு பங்களால ஈஸியாக குடியிருக்கிறார். ஏகப்பட்ட காரு, 10-15 பணியாளர்கள், பவுன்சர்ஸ், பிள்ளைகளை மிகப்பெரிய சர்வதேச தரத்திலான ஆங்கில வழி கல்வியில் படிக்க வைத்து விட்டு மிகுந்த சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சீமானுக்கு இதெல்லாம் கொடுக்கிறது யாரு? இந்த தம்பி தங்கைகள். அந்த தம்பி தங்கைகளை சொல்றாரு, வெளில போங்கடா அப்படிங்கிறது. எல்லாருக்கும் சுயமரியாதை இருக்கும்ல, எல்லாரும் நொந்து போய் வெளில வர்றாங்க, எல்லாரும் வெறுத்து போய் வெளியில வர்றாங்க. நான் இப்பவும் சொல்றேன், கல்யாண சுந்தரமும் ராஜீவ்காந்தியும் கட்சியை விட்டு வெளியேறிய போது வெற்றிக்குமரன் போன்றவர்கள் கட்சிக்குள் இருந்து சீமான் பக்கம் நின்றார்கள். அன்னைக்கு மற்ற சகோதரர்கள்லாம் சேர்ந்து இவங்களெல்லாம் துரோகிகள் நாங்க. அதன் பிறகு அதே வெற்றிக்குமரன் கட்சியை விட்டு வெளியேறும் நிலைக்கு தள்ளப்பட்டார். வெற்றிக்குமரனை கொஞ்சம் பேர் துரோகின்னா, சரியா? இப்ப அன்னைக்கு வெற்றிக்குமரன் வெளியே போகும்போது எவன்லாம் துரோகினானோ இன்னைக்கு அவனெல்லாம் இவர் வெளியில போங்கன்ட்டார். நான் இந்த சகோதரர்களை சொல்லல, பொதுவா சொல்றேன். இப்ப இந்த சகோதரர்கள் வெளியில போயிருக்காங்கல்ல, இந்த சகோதரர்கள் வெளியில போகும்போது ஒரு குரூப் உள்ள உட்காந்துட்டு, அண்ணனை நீங்க அப்படி கேட்டது தப்பு, என்ன இருந்தாலும் நீங்க எல்லாம் துரோகின்னு சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, நாளைக்கு இவனெல்லாம் வெளியில போகும்போது தெரியுமா? எழுதி தர்றேன், இது நடக்குதா இல்லையா நீங்க பாத்துக்கிட்டே இருங்க. இது உங்க எல்லாருக்கும் ஒரு நாள் நடக்கும். உங்க எல்லாரையும் சீமான் ஒரு நாள் வெளில போனா போதும், சரியா? அதனால இது நடக்கும். எழுதி வச்சுக்க, கல்வெட்டுல வேணாலும் பொறிச்சு வச்சுக்க. ஒரு கட்சி. இப்ப அவர் பேசுனதை ஒண்ணு நம்ம பார்க்கணும். அவர் பேசுனதை நான் உங்களுக்கு காட்டுறேன். போற போக்குல என்ன பண்றாரு, காமராஜரோடும் யாரோடையும் ஒப்பிடுறாரு? பண்டிதர் மா மேதை மா மனிதர் ஜவஹர்லால் நேருவோடும் தன்னை ஒப்பிடுகிறார். ஒப்பிடுறது பிரச்சனை இல்ல. பெருந்தலைவர் காமராஜரையும் பண்டிதர் ஜவஹர்லால் நேருவையும் சர்வாதிகாரி என்று சொல்கிறார் சீமான். இது பச்சை அயோக்கியத்தனம், ரைட்டா? நீங்க அதை பேட்டியை பாருங்க, நீங்க சின்னதா அந்த கிளிப்பிங்க பாருங்க, அப்புறம் நான் பேசுறேன்.
சர்வாதிகாரியா தான் இருக்க முடியும். உங்களுக்கு ஒரு சர்வாதிகார காட்டட்டா? எங்க தாத்தா காமராஜ், நேரு போன்ற மிகச்சிறந்த ஆட்சியாளர்கள் எல்லாரும் அன்பான சர்வாதிகாரியா தான் இருந்திருக்காங்க.
பாத்துட்டீங்களா? யார சொல்றாரு? பெருந்தலைவர் காமராஜரையும் ஜவஹர்லால் நேருவையும் சர்வாதிகாரி. அயோக்கியத்தனத்தோட உச்சம் சீமான் இது. ஏன் தெரியுமா? நீங்கள் ஹிட்லரையும் சர்வாதிகாரி ஹிட்லரையும் சர்வாதிகாரி முசோலினியையும் உங்கள் வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டு பல மேடைகளில் நீங்கள் பேசியிருக்கிறீர்கள். எவிடன்ஸே இருக்கு, சாட்சி இருக்கு. ஹிட்லருக்கு நீங்க வந்து என்ன வச்சீங்க?
கத்தோட்டு வைத்தீர்கள் உங்கள் மேடை. ஆதாரம் இருக்கு. சர்வாதிகாரிகளான ஹிட்லரையும் முசோலினியையும் மேடைகளில் மேற்கோள் காட்டி உங்கள் வழிகாட்டி என்று பேசக்கூடிய நீங்கள் முசோலினியை சந்திக்க மறுத்தவர் பண்டிதர் ஜவஹர்லால் நேரு. வரலாறு மறந்துடக்கூடாது. இரண்டாம் உலகப் போரினுடைய இறுதி கட்டம் உச்சகட்டத்தில் இருக்கும்போது சுவிட்சர்லாந்திலிருந்து இந்தியாவிற்கு வருகிறார் பண்டிதர் ஜவஹர்லால் நேரு. வர்ற வழியில விமானம் ரோமில் தரையிறங்குகிறது. முசோலினி நேருவை சந்திக்க விரும்புகிறார். அவருடைய உறவினர் ஷியானா பிரபுவிடம் சொல்லி நேருவை அழைத்து வாருங்கள் என்கிறார். ஷியானா பிரபு நேருவிடம் வந்து முசோலினி உங்களை சந்திக்க விரும்புகிறார் என்று சொன்ன பொழுது நேரு சொன்னார், ஒரு சர்வாதிகாரியை சந்திப்பதற்கு நான் விரும்பவில்லை என்று போய் சொல் என்று சொன்னார். நேரு முசோலினியை சந்திக்கவில்லை. உங்களை மாதிரி வாயில வட சொல்லனா, கதை விடலனா, இது ஆதாரத்தோட இருக்குது. இதை யார் எழுதி வச்சிருக்கிறா? எட்வர்ட் தாம்சன். அவர் ஒரு நூல் எழுதுகிறார். ரைட்? எட்வர்ட் தாம்சன் ஒரு நூல் எழுதுகின்ற பொழுது அவர் சொல்றாரு, ஓர் அடிமை நாட்டின் வேறு எந்த அரசியல்வாதியும், ஏன்னா அப்ப இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கல, ஒரு அடிமை நாட்டின் வேறு எந்த அரசியல்வாதியும் முசோலினியை சந்திக்கும் வாய்ப்பை கைவிட்டிருக்க மாட்டான். நேரு ஒருவரால் தான் அப்படி கண்ணியமாக நடந்து கொள்ள முடிந்தது என்று எட்வர்ட் தாம்சன் தன்னுடைய நூலில் குறிப்பிடுகிறார். நீங்க அந்த நேரு என்ன சொல்றீங்க? சர்வாதிகாரிங்கிறீங்க. இது வந்து மாமனிதர் நேரு ஐயா கோபண்ணா எழுதிய புத்தகம். படிங்க, உங்களுக்கு தான் இப்போ அதுக்கெல்லாம் இல்லாம போயிடுச்சே. அதுல வந்து ராஜீவ்காந்தியை முதல் முறையாக எப்பொழுது பார்த்ததாக இந்திரா காந்தி சொன்ன குறிப்பை எழுதியிருக்கிறார் ஐயா. பேரன் பிறந்துட்டான், 9 ஆண்டுகள் இந்த நாட்டிற்காக சிறையில், கொடும் சிறையில் இருந்தவர் பண்டிதர் ஜவஹர்லால் நேரு. உங்களை மாதிரியா சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்காரு அவரு. 9 ஆண்டுகள் இந்திய சுதந்திரத்திற்காக சிறையில் இருந்த பொழுது இந்திரா காந்திக்கு குழந்தை கிடைக்கிறது. ராஜீவ்காந்தி சொல்றாரு, 1944 ஆகஸ்ட் 20 அன்று முதல் பேர குழந்தை பிறக்கிறது ஜவஹர்லால் நேரு. இந்திரா காந்தி குழந்தை பிறக்கு. அப்ப அகமது நகர் கோட்டை சிறையில் இருக்கிறார். யாரு? ஜவஹர்லால் நேரு. இந்த குழந்தைய இப்ப பார்க்கணும், அப்பாட்ட பேர பிள்ளைய காட்டணும்னு இந்திரா காந்தி நினைக்கிறார். இந்திரா காந்தி என்ன செய்யறாங்க, பரேலி மத்திய சிறைச்சாலைக்கு அவர் அழைச்சிட்டு போறாங்க. நேருவை அழைத்து செல்லுகின்ற பொழுது கணவர் ஃபெரோஸ் காந்தி மற்றும் குழந்தை ராஜு ஆகியோருடன் 1945 மார்ச் 28 இரவில் நைனி சிறை வாசல்ல அப்படியே நின்னு, அந்த லைட் இருக்கு வாசல்ல, அந்த லைட் வெளிச்சத்துல அந்த வண்டியில அழைச்சிட்டு போகும்போது லைட் வெளிச்சத்தில் தூக்கி ராஜீவ்காந்தியை பேரனை தாத்தாவிற்கு காட்டுகிறார் இந்திரா காந்தி.
2.5 லட்சம் ரூபாய் சொகுசு. பிறக்கும் போதே பெரும் கோடீஸ்வரனாக பிறந்தவர் நேரு. உங்களை மாதிரி இல்ல, பிறக்கும் போதே பெரும் கோடீஸ்வரனாக பிறந்த நேரு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம் அவர் நினைச்சார்னா. அவர் தன் வாழ்நாளில் 9 ஆண்டுகள் இந்திய சுதந்திரத்திற்காக சிறைவாசத்தில் இருந்தார். அந்த நேருவை நீங்க சர்வாதிகாரிங்கிறீங்க. நேரு சர்வாதிகாரியாக இருந்திருந்தால் ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருக்காது. ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்த நேருவை சர்வாதிகாரி என்று சொல்கின்ற சீமான் நரேந்திர தாமோதரதாசை வானலாவ புகழ்கிறார். எந்த நரேந்திர தாமோதரதாச? அப்ப சீமான் யாருன்னு புரிஞ்சுக்கங்க. திருப்பியும் வரலாற்றை படிங்க, தயவுசெய்து வரலாற்று பார்வையில் எல்லாத்தையும் அணுக கற்றுக்கொள்ளுங்க. ஹிந்தியை பத்தி வகுப்புவாதமும் தேசியவாதத்தையும் பத்தி நேரு எழுதுறார். ஸ்ரீநகர்ல பேசுறார் 1961 ஜூலை 19. வரலாற்றை தயவுசெய்து படிங்க, இந்த ஸ்கிப் பண்ணிட்டு போகாதீங்க, இந்த வீடியோ பாருங்க, முக்கியமான வீடியோ. அதுக்காக சொல்றேன், சீமான் எவ்வளவு ஆபத்தான அப்படிங்கிறதுக்காக புரிந்து கொள்வதற்காக இவ்வளோத்தையும் வாசிச்சு உங்களுக்கு குறிப்பெடுத்து பேசிட்டு இருக்கிறேன். அவர் சொல்றாரு, வகுப்புவாதமும் தேசியவாதமும் ஒருபோதும் சேர்ந்து இருக்க முடியாது. அது தமிழ் தேசியவாதமாக இருந்தாலும் சரி, அதுக்காக சொல்றேன். வகுப்புவாதமும் தேசியவாதமும் ஒருபோதும் சேர்ந்து இருக்க முடியாது. தேசியவாதம் என்பது இந்து தேசியவாதமாகவோ முஸ்லிம் தேசியவாதமாகவோ சீக்கிய தேசியவாதமோ அன்று. இந்து, சீக்கியர் அல்லது முஸ்லீமுக்காக நீங்கள் பேச தொடங்கியவுடன் இந்தியாவுக்காக பேசுவதை நீங்கள் நிறுத்தி விடுகிறீர்கள். மதங்களை கடந்து சிந்தித்த ஒரு மா மேதை யாரு? நேரு. ஆனா நம்ம எப்படி பேசுறோம்? இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் நம்ம எப்படி குறிப்பிட்டோம்? எப்படி குறிப்பிட்டோம்? நம்முடைய கொள்கை விளக்கத்துல ஆபத்தானவர்கள் குறிப்பிட்டோம். அவர்களெல்லாம் வந்து அரேபிய மதம், இது ஐரோப்பிய மதம் என்று நீங்கள் பேசினீர்கள். நேரு அப்படி பேசல. ஹிந்தியை பத்தி வருது. ஹிந்தி ஆட்சி மொழியா ஆங்கிலம் ஆட்சி மொழியா என்ற விவாதம் வருகிறது. நேரு சர்வாதிகாரியாக இருந்திருந்தால் ஹிந்தி தான் ஆட்சி மொழி என்று சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனால் நேரு அப்படி செய்யல. நேரு என்ன சொல்றாரு? 2 விஷயங்களுக்கு நான் ஆலோசனைகள் வழங்குகிறேன். முதலாவது, நான் கூறியது போல் இந்தி திணிப்பு இருக்காது பார்லிமெண்ட்ல. சீமான் படிக்கணும், அறிவு வேணும் கொஞ்சமாவது. சாரி, கடினமான வார்த்தையை பயன்படுத்துறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. அவ்வளவு ஆபத்தான ஒரு சூழலுக்கு இளைஞர்களை அழைத்து செல்கிறார் சீமான், அதனால பேசுறேன். இரண்டாவது, இதற்கு கால வரையறை எதுவும் கிடையாது. எதுக்கு? நீங்க ஹிந்தி எப்பவே படிச்சாகணும், ஹிந்தி தாங்கிறதுக்கெல்லாம் நாங்க எந்த திணிப்பும் கிடையாது, கால வரையறை கிடையாது. எவ்வளவு காலம் என்பது எனக்கு தெரியாது. மொழியை காரணம் காட்டி குறிப்பிட்ட பயன்கள் மறுக்கப்படுவதையோ இந்தி மொழியில் தொடர்பு கொள்ளுமாறு இந்தி பேசாத மக்களை வற்புறுத்துவதையோ நான் விரும்பவில்லை.
ஹிந்தி பேசாத மக்களை ஹிந்தி பேசுமாறு வற்புறுத்துவதை நான் விரும்பவில்லை. அவர்கள் ஆங்கில மொழியில் தொடர்பு கொள்ளலாம். மக்களுக்கு தேவைப்படும் வரை ஆங்கிலத்தை தொடர்பு மொழியாக அவர்கள் வைத்துக் கொள்ளலாம். இது குறித்த முடிவை இந்தி பேசும் மக்களிடம் விடுவதை விட இந்தி பேசாத மக்களின் முடிவுக்கே விட்டுவிடலாம் என்று அவர் சொல்றார். 1960 ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் உச்சத்துல இருக்குது. திராவிடம் என்ன கிழித்ததுன்னு கேட்கிறார்ல சீமான். 1960 ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் உச்சத்தில் இருந்த பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர் EVK சம்பத்துக்கு நேரு அவர்கள் ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்துல குறிப்பிடுறாரு, இந்தி பேசாத மக்களுக்கு ஏற்கனவே அளிக்கப்பட்ட உத்தரவாதத்தில் அரசு உறுதியாக நிற்கிறது. இதே ஆகஸ்ட் 3ஆம் நாள் நேரு எழுதிய கடிதத்துல, இன்னைக்கு இந்த கடிதம் தான் திமுகவுடைய பொக்கிஷமாக கருதப்படுகிறது. அதுல குறிப்பிடுறாரு, மொழி பிரச்சனை குறித்த கேள்வியின் போது மக்களவையில் நான் அளித்த உத்தரவாதத்திலிருந்து ஒருபோதும் பின்வாங்க மாட்டேன். திமுக எழுப்பிய கேள்விக்கு நேரு அளித்த பதில். உங்களுக்கு திமுக என்ன செஞ்சதுன்னு இன்னைக்கு வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. நேரு காலத்திலிருந்து அரசியல் செஞ்சுட்டு இருக்கிற இயக்கம் தான். நமக்கு EVK சம்பத்தையும் தெரியாது, வரலாறு தெரியாது, ஜான்சி ராணிக்கும் வேலுநாச்சியாருக்கும் வித்தியாசம் தெரியாது. எங்கேயா வாட்ஸ்அப்ல வர்றதை படிச்சுட்டு மேடையில கையை கால ஆத்தி கத்தி ஓன்னு கூச்சல் போட வேண்டியது, அதை கேட்டு 10 பேர் கைத்தட்ட வேண்டியது. இப்படியே இளைஞர்களை சீரழித்துக் கொண்டிருக்கிறேன். அப்புறம் காமராஜர் சர்வாதிகாரி, அதான் இன்னும் கொடுமை. காமராஜர் என்னைக்கு சர்வாதிகாரியா இருந்தார்? காங்கிரஸ் ஆட்சி, அவர் முதலமைச்சர். அவர் முதலமைச்சர் ஆகின்ற பொழுது அவர் கட்சிக்காரர் திணை சினிமா தியேட்டர் திறக்காரு திருநெல்வேலியில. மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த திரையரங்க போய் ஆய்வு செய்கிறார். திரையரங்க சினிமா தியேட்டரை திறந்து வைக்க வர்றவர் முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜர். சினிமா தியேட்டர்ல பணிகள் முடிவடையல, நான் அப்ரூவ் கொடுக்க மாட்டேன்ட்டாரு, அனுமதி கொடுக்க முடியாதுட்டாரு கலெக்டர். காமராஜர் போய் ஏற்றி விட்டாங்க, ஐயா உங்க பேரை சொல்லி அனுமதி தர மாட்டேன்ட்டாங்க ஐயா அப்படின்னு. சர்வாதிகாரியாக இருந்தால் காமராஜர் அன்னைக்கே கலெக்டரை வீட்டுக்கு அனுப்பியிருப்பாரு. இல்லைன்னா உங்களை மாதிரி வெளியில போடா ஏகே ராஸ்கல் உங்க சொந்த கட்சி தொண்டர்களை திட்டுறீங்களா அது மாதிரி திட்டிருப்பாரு. அவர் அப்படி செய்யல, நேராக கலெக்டர் வீட்டுக்கு போனார் பெருந்தலைவர். கலெக்டர் வீட்டுக்கு போயிட்டு கலெக்டரின் நேர்மையை பாராட்டி விட்டு அவர் மனைவியை கூப்பிட்டு, தங்கச்சி கொஞ்சம் ஒரு ஒரு தண்ணி குடுமான்னு வாங்கி அந்த பிள்ளை கையால தண்ணியை குடிச்சிட்டு, ஏன்னா பதறிடாதீங்க, ஏன்னா முதலமைச்சரே நமக்கு எதிராக திருப்பிட்டாங்க இந்த கட்சிக்காரங்க, முதலமைச்சர் நம்மளை எதுவும் பழி வாங்கிடுவாரோ, நீங்க அச்சப்படாதீர்கள் சொல்லி அன்றைக்கு அந்த சகோதரனுக்கும் சகோதரிக்கும் தன்னுடைய அன்பை அவருடைய நேர்மைக்கு வாழ்த்துக்களை, முதலமைச்சரா இருந்தாலும் நீ ஏத்து கேள்வி கேட்கலாம்டா அப்படின்னு சொல்லி உரிமையை கொடுத்தவர். நான் சொல்றதான் நீ கேட்கணும் காமராஜர் எங்கேயும் சொல்லல. முதலமைச்சராகவே இருந்தாலும் நீ என்னை ஏத்து கேள்வி கேட்கலாம் அப்படின்னு அதெல்லாம் பெரிய மனுஷங்க. தயவு செய்து சீமா, நீங்க பெரிய மனிதர்கள் பேரை சொல்லாதீங்க, உங்களுக்கு அந்த உரிமையோ தார்மீக தகுதியோ கிடையாது.
நான் ஒரு போட்டோ, வைரலான போட்டோ உங்க எல்லாருக்கும் தெரியும். சாமானிய மக்களோடு ரோட்டில் அப்படி உட்கார்ந்து முட்டியை கட்டிட்டு உட்கார்ந்துருப்பாரு எங்க ஐயா பெருந்தலைவர் காமராஜர். ரோட்ல உட்கார்ந்து முட்டியை கட்டிட்டு உட்கார்ந்துருப்பாரு. நான் நெகிழ்ச்சியோட சொல்றேன். நீங்க சொந்த கட்சி மீட்டிங் பவுன்சரை கொடுத்து போற நீங்க பெருந்தலைவர் காமராஜர் பத்தி பேசலாமா? பேசலாமா? பேசக்கூடாது. பெருந்தலைவர் காமராஜர் பேரை சொல்வதற்கு உங்களுக்கு என்ன கிடையாது, துளியும் அருகதை கிடையாது. ஏதாவது பேசணுங்கிறதுக்காக இல்ல. நாளுக்கு நாள் சீமானினுடைய முகத்திரை கிழிந்து தொங்கிக் கொண்டே இருக்கிறது. அது இன்னும் கிளி. இன்னும் ஒரே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு காட்டிடுறேன், சீமான் பேசுறது, அதையும் காட்டுங்கப்பா.
கேவலமான ஒரு பிரச்சனை பேச்சுக்கிறேன். இது ரொம்ப சாதாரண தம்பி. இது ஏன் பிரச்சனை? உங்க பிரச்சனையா? இது நாட்டு பிரச்சனையா? நாட்டு பிரச்சனையா? இது மக்களுக்கு பிரச்சனையா?
இதுல என்ன சொல்றாரு? இது என் சொந்த கட்சி பிரச்சனை, இதனால நாட்டுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறாரு. அப்படி கிடையாது. சொந்த நான் என் கட்டின பொண்டாட்டி தான் அடிக்க உனக்கு என்னடான்னு கேட்ட மாதிரி இருக்குது. அப்படி அடிக்க முடியாது. நீங்க சீமான் சொல்ல, பொதுவா சொல்ல, யாரையோ ஒருத்தர் சொல்றேன், நான் கட்டின பொண்டாட்டின்னு எவனும் அவன் பொண்டாட்டியை கூட அடிக்க முடியாது. போலீஸ்ல பிடிச்சி உள்ள வச்சிருவாங்க. புரியுதா உங்களுக்கு? எல்லாத்துக்கும் என்ன இருக்கு, ஒரு வரையறை இருக்குது. என் கட்சின்னு சொல்றதுக்கு இது கம்பெனி கிடையாது. கம்பெனியாவே இருந்தாலும் கேள்வி கேட்கறதுக்கு என்ன இருக்கு, உரிமை இருக்கு. இப்ப நான் முன்னாடி ஒண்ணு சொன்னேன், கொஞ்சம் பேர் கோவம் வந்துச்சு. நான் அந்த ஒண்ணை சொல்லிட்டு நிறைவு செஞ்சிடறேன். ஒரு நல்ல கட்சி தலைவனுக்கு எது அழகு தெரியுமா? கட்சியினுடைய விவகாரத்தில், ஏன்னா கட்சி வந்து பொது விவகாரம், கட்சியினுடைய விவகாரத்தில் எல்லோருடைய கருத்துக்களையும் கேட்பது, எல்லோருடைய தலையீடும் அதுல இருக்கலாம். கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கலாம். முடிவு கூட்டு முடிவாக இருக்கலாம், அல்லது தலைமையின் முடிவுக்கு எல்லோரும் கட்டுப்படலாம், அது வேற. ஆனா எல்லோருடைய ஆலோசனையும் கேட்கணும். அப்ப கட்சிக்கு எல்லோருடைய ஆலோசனையும் தேவை. குடும்ப விவகாரத்துல என்ன செய்யக்கூடாது? குடும்ப விஷயத்துல கட்சி தொண்டர்களை தலையிட விடக்கூடாது. கரெக்ட் தானே நான் சொல்றது? குடும்ப விஷயத்துல கட்சி தொண்டர்களை தலையிட விட செய்யக்கூடாது. ஆனா சீமான் மட்டும்தான் தலையில. அவர் குடும்ப விஷயத்துல எல்லாம் கட்சி தொண்டர்கள் தலையிடுவார்கள், கட்சி விஷயத்துல தலையிடக்கூடாது. எப்படி தெரியுமா? தடுப்பூசி பிரச்சனை வந்துச்சு, ஞாபகம் இருக்கா? இவர் எல்லாருக்கும் தடுப்பூசி போடாதீங்கன்னாரு. இப்ப தம்பி நெல்சன் சேவியர் ஒரு பேட்டி எடுத்தார். அந்த பேட்டியில கேட்பாரு, உங்க பிள்ளைக்கு நீங்க தடுப்பூசி போட்டிருக்கீங்களா அப்படின்னு. அது நம்ம அது போட்டிருக்கோம், அது அது தம்பிங்க சொல்லிட்டாங்க, ஆனா இந்த விஷயத்துல எல்லாம் நீங்க தலையிடாதீங்கன்னு சொல்லிட்டாங்க, அதனால நான் தலையிடலை. எது? உங்க பிள்ளைக்கு தடுப்பூசி போடுற விஷயத்துல கட்சி thambigal உங்களை தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, வெரி குட், அதனால நீங்க தலையிடலை, உங்க பிள்ளைக்கு தடுப்பூசி போட விட்டீங்க. ஏன்னா thambigal சொல்லிட்டாங்க, அண்ணா இந்த விஷயத்துல நீங்க தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி, ஆனா இந்த வேட்பாளரை வந்து கொஞ்சம் பரிசீலிக்கலாம்னு நினைக்கிறேன், வேற ஒரு வேட்பாளர் போடலாம் அப்படின்னா அடிங் அப்படின்னு ஆரம்பிச்சு கெட்ட கெட்ட வார்த்தையை திட்டி, இதுலலாம் நீ தலையிடக்கூடாதா, இதை நீ பேசாமடாங்கிற. எனக்கு புரியவே இல்லை சார். நியாயமா உங்க பிள்ளைக்கு தடுப்பூசி போடலாமா இல்லையாங்கிற விஷயத்துலவா சார் அவன் தலையிடக்கூடாது, அது நீங்க முடிவெடுக்க வேண்டிய விஷயம். ஆனா நீங்க பிள்ளைக்கு தடுப்பூசி போடுற விஷயம், குடும்ப விவகாரங்கள் எல்லாம் கட்சிக்காரன் தலையிடலாங்கிறீங்க. கட்சியில வேட்பாளர் போடுறதை பத்தி ஒரு கலந்தாலோசனை கூட்டத்தை பத்தி வச்சா அதுல நீ தலையிடாத, நீ பேசாதேங்கிறீங்க.
அது என் கட்சி விவகாரம், இதனால நாட்டு மக்களுக்கு என்ன கேடுன்னு கேக்குறீங்க. நாட்டு மக்களுக்கு கேடு இருக்கு. எப்படின்னா, சொந்த கட்சிக்குள்ளேயே ஜனநாயகத்தை பேணாத ஒருவர் நாளைக்கு வெற்றி பெற்று ஆட்சி அமைந்தால் எப்படி ஜனநாயகத்தை பேணுவார்? கேக்குறது கேட்டா, உங்க சொந்த கட்சிக்குள்ளேயே உங்களிடம் ஜனநாயகம் இல்லை. உங்கள் சொந்த கட்சிக்குள்ளேயே நீங்க ஒருத்தரை என்னவா நடத்தல, கண்ணியமா நடத்தல. நீங்க நாளைக்கு வெற்றி பெற்று எம்எல்ஏவாகவோ அமைச்சராகவோ ஆகிவிட்டால், ஒருபோதும் அது நடக்க போறதில்லை, ஒருவேளை ஆகிவிட்டால் நீங்க மக்களை எப்படி நடத்துவீங்க? அதனால கட்சி விஷயம் என்பது தனிப்பட்ட விஷயம் இல்ல, அது பொதுமக்கள் தொடர்புடைய விஷயம். எப்பொழுது நீங்கள் ஒரு பொது வாழ்க்கைக்கு வருகிறீர்களோ அப்பொழுதே நீங்கள் என்னவாயிரீங்க, அக்கௌண்டபிலிட்டி. எல்லோரும் உங்களை கேள்வி கேட்க உரிமை அவர்களுக்கு இருக்கிறது. கேள்வி உங்க தனிப்பட்ட வாழ்க்கை பத்தி கேட்கக்கூடாது, அவ்வளவுதான். உங்க கட்சியை பத்தி கேட்கலாம். இந்த அடிப்படை கூட தெரியாத சீமான் பேராபத்தானவர். இளைஞர்களே, இன்னமும் சீமானை நம்பி ஏமாந்து கொண்டிருக்கும் தம்பி தங்கைகளே, மீதம் இருக்கும் வாழ்வையும் தொலைத்து விடாதீர்கள். இறுதியாக மீண்டும் ஒரு முறை எச்சரிக்கிறேன், நீங்கள் உங்கள் பொருளாதாரத்தை இழந்தால் நீங்கள் சம்பாதித்து விடலாம். ஆனால் உங்கள் வயதை சீமானை நம்பி தொலைத்து விட்டால் உங்கள் வயதும் உங்கள் வாழ்வும் ஒருபோதும் உங்களுக்கு திரும்பி கிடைக்காது என்பதை சொல்லி எச்சரிக்கையுடன் இருங்கள். உங்கள் நோக்கம் உன்னதமானது, நீங்கள் நினைக்கக்கூடிய ஒரு அரசியல் உன்னதமான அரசியல். ஆனால் சீமான் அதற்கு தகுதியான தலைவர் அல்ல என்பதை மீண்டும் உறக்கச் சொல்லி விடைபெறுகின்றேன். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.